எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புத்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலைய நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்றைய பஞ்சாங்க குறிப்பு: உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், வைகாசி மாதம் 14ஆம் தேதி 28/5/2025 புதன்கிழமை, சுபமூர்த்த நாள், சந்திர தரிசனம் இன்னைக்கு பார்க்கறது ரொம்ப சிறப்பு. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய திதி துவிதியை திதி, நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம், யோகம் திருத்தி யோகம், கர்ணம் பாலவ கர்ணம் மாலை 5:26 வரை, பின்பு கவளவ கர்ணம். சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: ரிஷப ராசியில் சூரிய பகவான், சந்திர பகவான் மற்றும் புதன் பகவான். மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். ஸோ புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தகவல், அதாவது வந்து இந்த இடத்துல தான் நீங்கள் இந்த ராஜநிலை எண்ணை வந்து எழுதி பயன்படணும். ஓகேங்களா? சிவப்பு கலர் மார்க்கரில் தான் எழுதணும், பேனால எழுதக்கூடாது. ஸோ இதை எழுதுறதுனால உங்களுக்கு அன்னன்னைக்கு நீங்கள் ஒவ்வொரு நம்பர் வரும் உங்கள் ராசிக்கு. இதை தினைக்கும் எழுதிட்டு வந்து நல்ல பலன் வந்து அடையும். லைஃப் லாங்காக உங்களுக்கு வந்து தேவையானது வேணும்னா உங்களோட ஜாதகத்தை WhatsApp இல் அனுப்பிச்சு அதுக்கு உண்டான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். பணம் கட்டி முன்பதிவு பண்ணி தான் நீங்கள் அதை வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய எல்லா ராசிக்கும் நம்ம பார்க்குறோம்.
மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 20, தவிர்க்க வேண்டிய எண் 18. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 12, தவிர்க்க வேண்டிய எண் 36. மிதுனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 14, தவிர்க்க வேண்டிய எண் 30. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 42, தவிர்க்க வேண்டிய எண் 43. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 54, தவிர்க்க வேண்டிய எண் 55. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 58. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 41, தவிர்க்க வேண்டிய எண் 71. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 73, தவிர்க்க வேண்டிய எண் 96. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 92, தவிர்க்க வேண்டிய எண் 81. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 84, தவிர்க்க வேண்டிய எண் 76. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 95, தவிர்க்க வேண்டிய எண் 96. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 06, தவிர்க்க வேண்டிய எண் 07. ஸோ இந்த எண்களை எல்லாம் உங்களோட நாடியில மணிக்கட்டு பகுதியில் எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக வெற்றி அடையும். இன்றைய ஜோதிட குறிப்பு. இன்னைக்கு ஜோதிட குறிப்பு இல்லாமல் ஒரு காமனான ஒரு இது, ஏன்னா இப்போ ஃபுல்லாகவே கோடை வெயிலில் தான் நம்ம இருக்கிறோம். ஸோ இந்த வெயிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிற விதம் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒரு நாளைக்கு 2.5 லிட்டரு 3 லிட்டரு நம்ம குடிக்கணும். இது அளவே தெரியாது. சில பேர் எடுத்தோடனே ஒரு சொம்பு தண்ணியை குடிப்பாங்க. அதனால எந்த பிரயோஜனமுமே கிடையாது. ஏன்னா காலைல ஒரு 10 மணிக்கு குடிச்சா அப்புறம் மத்தியானம் சாப்பிட்றது, அப்புறம் சாயங்காலம் நமக்கு தேவை அந்த 2.5 டோட்டல் கணக்கு தான் பார்ப்பாங்க. ஆனால் அது எந்த விதமான பலனும் கிடையாது. இப்போ நீங்கள் காலைல 6 மணிக்கு ஏந்திரிக்கீங்கன்னா ஏஞ்சிட்டு ஃப்ரெஷ் பண்ணிட்டு ஒரு 200 ml அல்லது 250 ml தண்ணி குடிக்கணும். 200 ml நார்மலாக வச்சுக்கலாம். ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கும் அந்த 200 ml தண்ணியை மட்டும் நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள். கரெக்டாக 2.5 லிட்டர் வந்துடும். சாப்பிடக்கூடிய நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி குடிக்கக்கூடாது. சாப்பிட்ட பிறகு அரை மணி நேரத்துக்கு பின்னாடி தண்ணி குடிக்கக்கூடாது. ஜஸ்ட் கொஞ்சம் சிப் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 2 சொட்டு 3 சொட்டு மட்டும் சாப்பிடும்போது விற்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் குடிக்கலாம். ஓகேங்களா? அது குடிக்கிறத அண்ணாந்து குடிக்கவே கூடாது. அதனால எந்த விதமான பலனுமே கிடையாது. எப்போ நீங்கள் தண்ணி குடித்தாலும் சிப் பண்ணியே குடிங்க. ஓகேங்களா? நாக்கு படுற மாதிரி டம்ளர் உதட்டில் படுற மாதிரி வச்சு குடிங்க, அது தவறு கிடையாது. ஓகேங்களா? அப்படி குடிக்கிறதா எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கும் அந்த மாதிரி குடிச்சு நீங்கள் பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.